Murugan sir, thank you so much. படம் பாருங்க, எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்க. சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Thank you. நன்றி, வணக்கம்.
Janvika.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. This my first Tamil movie and உங்கள் எல்லாரோட support, so I'm very grateful and very happy. So I'm very excited today you guys all everyone watch the movie. So I hope you everyone like the movie. So it's releasing on August 1st. I really want all your support. Please come to theatre and watch the movie. Thank you so much. ரொம்ப நன்றி.
Ajmal.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி, நிறைய கஷ்டப்பட்டு, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா ரீச் கொடுங்க. நல்ல படம் ஜெயிக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you so so much.
Director Prabhu.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். I hope எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் ஷோ ஆனவுடனே உங்களுடைய ரிவ்யூ தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து உண்மையாக கடுமையாக உழைச்சிருக்கோம். பகல் பார்க்காம உழைச்சிருக்கோம். அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது. பார்த்த அத்தனை பேருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் ரிவ்யூஸையும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Udaya.
எல்லாருக்கும் வணக்கம். என் குடும்ப நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே நீங்கள் பத்திரிகை மீடியா வந்து என்னுடைய குடும்பம் தான். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த படம் பார்த்துருப்பீங்க, அக்யூஸ்டு படம் வந்து எல்லாரும் உங்களை திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன், பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். டெஃபினட்டாக வந்து எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்ல முடியல, எல்லா ஸ்டார் காஸ்ட்டுமே அவ்வளோ தூரம் அருமையாக பண்ணியிருக்காங்க. Ajmal, Janvika, Sayanthika, Danny bro, Prabhakar bro, Sridhar, எல்லாருமே. யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்தில். அதே மாதிரி கோ டைரக்டர் ராஜா, கசாலி சாருக்கு ஒத்துழைப்பு. அதே மாதிரி எங்கள் பிஆர்ஓ நிக்கில் இந்த படத்தை அந்த பிகினிங்ல இருந்து கொண்டு போய் எல்லாருக்கும் மக்கள்கிட்ட உங்ககிட்ட சேர்த்துருக்கிறாரு. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. இந்த படம் வந்து பிரபு ஸ்ரீனிவாஸ் சார் டேரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு thanks. ஏன்னா இப்படி ஒரு கமர்ஷியல் பேக்ட என்னுடைய கேரியரில் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணதில்லை. இப்படி ஒரு மிகப்பெரிய படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு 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 மாதிரி எமோஷனலாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இதில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, தீபா பாஸ்கராக இருக்கட்டும், சுபத்ராவாக இருக்கட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டும், எல்லா டெக்னீஷியனும், editor KL Praveen sir, stunt Silva master, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஃபைட்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க. KL பிரவீனோட எடிட்டரோட அசிஸ்டன்ட் ஷாமு, அதே மாதிரி என்னுடைய இபி சிவசரவணன், எல்லாருமே சேது இருக்கிறார், இன்னொரு ப்ரொடியூசர் சேது இருக்கிறாரு, பன்னீர் ப்ரோ, சேது எல்லாம் வந்து எங்களை வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய படமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே பர்டிகுலராக அவங்க இல்லாமல் இன்னும் 2-3 ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நன்றி சொல்லணும். ஸோ ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை உருவாக்கி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் நான் சொல்லும் போது எப்பயுமே நீங்கள் தான் ஆடியன்ஸ் எனக்கு. நீங்கள் பார்த்து நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எல்லா சென்டர்ஸ்லையும் 100% ஓகே ஆகும் நான் நம்புகிறேன். எனக்கு என்னுடைய நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். பட் 100% வந்து நீங்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற 100% நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப எல்லாருமே எல்லா படத்துக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக 175 சென்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம். இருந்தாலுமே வந்து நிறைய படங்கள் வந்து போட்டி இருக்கு. அன்றைக்கி 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதி வந்து நிறைய படங்கள் அந்த போட்டி வந்தாலும் எல்லார் படமும் வெற்றி பெறணுன்றது என்னுடைய ஆசை. எல்லா படமும் சக்ஸஸ் ஆகணும் அதில். ஏன்னா இன்னைக்கு சினிமா வந்து எல்லா படமும் மக்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸாக கொடுக்குறாங்க. ஸோ 1ஆம் தேதி வந்து இருக்கணும். இருந்தாலுமே சில அமைப்புகள், கவுன்சிலாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருந்தாலும் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே இதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ரெகுலேஷன் பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து இந்த ரிலீஸ் கமிட்டியை திருப்பி ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணுன்றது என்னுடைய விருப்பமும் கூட. ஏன்னா எல்லார் படமும் ஓடணும், எல்லாருக்கும் தேட்டர் கிடைக்கணும். அது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் விரும்புகிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகுது. என்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்து இது எல்லாரும் வந்து எங்களை வந்து இந்த படத்தில் நீங்கள் எழுதுறது மட்டுமே தான் இந்த படத்தை கொண்டு போக முடியும். ஏன்னா இந்த படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நம்ம படம் வந்து மக்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாளையிலேருந்து என்ன ரிசல்ட். ஏன்னா எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நிறைய பேக் ஃபயரும் நிறையா இடத்துல இருந்து வருது. அதையும் மீறி நம்ம வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ நிச்சயமாக எங்களுடைய எல்லாருடைய ஒர்க்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் நினச்சா இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியுன்ற என்னோட மிகப்பெரிய நம்பிக்கை. படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ் மீட்ல திருப்பி சந்திப்போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உங்க முகத்துல பார்க்கும்போது தெரியுது. கண்டிப்பா அது நடக்கும் நானும் நம்புறேன். Thank you
sir, Vishal sir வந்து 3 நாள் ரிவ்யூ சொல்லியிருந்தாரு, சரிங்களா? நீங்களும் அந்த டீம்ல தான் இருக்கீங்க, அந்த ப்ரொடியூசர் தான் இருக்கீங்க. 3 நாள் ரிவ்யூ தள்ளி போனா உங்க படம்லாம் வந்து நிக்குமா? ஏன்னா பெரிய படம் வந்து நிற்கும் ஓரளவு. ஏன்னா அவங்க ஆடியன்ஸோட லெவல் வேற. நம்மளது வந்து இப்பதான் புதுசு. ஏன்னா இந்த வாரம் வந்து 11 படம் ரிலீஸ். சார், அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
சார். அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே விமர்சனம் தேவை சார். 3 நாள் வரல, அன்னைக்கே இருக்கணும் விமர்சனம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது 3 நாள் கழிச்சு அவர் சொல்ற கருத்து வந்து அவருடைய சொந்த கருத்து சார். அதில் நான் வந்து தலையிட முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனன்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு படத்துக்கு வந்து வேணும். அது மக்களோட தீர்ப்பு, நீங்கள் கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எல்லாம் ஒன்று தான். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து படத்தை நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸாக இருக்காங்க.
சார், ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து வாட்டர்மெலன் ஒரு ஆளை இறக்கிருக்கீங்க. அவரு சமீப காலமாக சூரி இங்கே இருக்க பத்திரிகையாளர்கள் அநாகரிகமாக நடந்துட்டு இருக்காரு, நாகரிகம் கூட இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆட்களை ஏன் எடுத்து உள்ளே போடுறீங்க?
சார் எங்களுக்கு வந்து சார் இல்லை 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 சார், நாங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லா நடித்த எல்லாத்தையும் அழைக்கிறதுல வந்து நம்ம ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்களே தவிர பர்டிகுலர் அவரை கூப்பிட்டு இல்லை.
ஏன் படம் பார்க்க கூட்டு வரீங்க? எங்கள் மத்தியிலேயே உட்கார வைக்கிறீங்க எங்கள் ஷோவில்? இல்லை, பர்டிகுலர் இல்லை, அந்த நபரை நீங்கள் கட் பண்ண வேண்டியதுதானே.
நடித்த ஆட்கள் இல்லை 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 கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை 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 சார், நான் பார்த்து அதை இல்லை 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 இல்லைண்ணா இல்லைண்ணா படக்குழுவினர் வந்து நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி நிக்கில் சாருக்கு தெரியும், அன்னைக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணேன்
சமீபமாக இன்ஸ்டால வந்து பிஆர்ஓ நிக்கில் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டிருக்காரு, தவறா? நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. படக்குழுவினரும் சரி, டைரக்டர் சரி, யாருமே எதுவுமே தெரிவிக்கல.
சார் சார் பர்சனலாக பேசுறது யாரு சார்?
அன்னைக்கே.
நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க இன்னைக்கு வர வச்சிருக்க
இல்லை
இன்ஃபார்ம்
கூடாதுல, நீங்க வர வச்சிருக்க
இல்லை
பண்ணிக்கணும்ல.
கூடாதுல.
இல்லை இல்லை இங்கே நம்ம வர
இன்னைக்கு ஏன் எங்க ஷோல உட்கார வச்சீங்க?
ஏன்னா அவர் வந்து தமிழ் சினிமாலே மெயினான பிஆர் அவரே வந்து அவர் அபியூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
சார், இங்கே நம்ம வர வைக்கல சார். இல்லை இல்லை சார், இங்கே சார் இங்கே
அது இல்லாம ஒரு பத்திரிகையாளரை வந்து பெண்களை வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு.
நீங்க கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பார்த்து எடுத்து போட்டிருக்காங்க, நாகரிகமா தான்.
பார்த்தேன் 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 சார். இல்லை சார், நாங்கள் அவர் கம்மி எங்கள் படத்தில் வந்து எப்படி வந்து எதாச்சியாக வந்தார் சார். வரும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் வரல. அப்போ வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது. அப்போ நடக்கும்போது இது மாதிரி நடந்திருந்தா நான் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ண மாட்டேன் சார். இதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை, வார்ன் பண்ணியிருக்காரு சார்.
இனிமே பண்ணுவீங்களா?
சார்
இனிமே இது மாதிரிலாம் நடக்கும்
ஏன்னா அட்லின்ற டைரக்டரே தெரியலன்றாரு.
சார் அவரே ஒரு இல்லை இல்லை சார், ஒரு
சார்.
சமீபமா விஜய் வச்சு பெரிய ஹிட்டு கொடுத்தா அட்லியே தெரியல, ஏஎல் விஜய் தெரிஞ்சிருமா அவருக்கு?
சார் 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 ஒரே நிமிஷம் சார்.
இல்லை இல்லை சார், அதுதான் சார், நான்
சார் ப்ரொடியூசராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அவர் வந்து வார்ன் பண்ணியிருக்காரு. இது இந்த இந்த மாதிரி.
நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும்.
ஆமாம்
வார்ன் பண்ணியிருக்கேன், வார்ன் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணி அதை எடுத்திருக்காங்க
நீங்க என்ன நீங்க இதே இடத்துல நிக்க வச்சு பத்திரிகையாளர் என்னென்ன பேசினாலும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அவரு உங்க
சார். 100% சார்.
சார், இல்லை இல்லை
மூலியமா நிக்க வச்சு கேட்க வச்சிருக்கணும்.
சார் இல்லை, இன்னொன்று என்னன்னா, எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிட்டாங்களே தவிர நான் பர்டிகுலராக இவர் உங்களை கூப்பிடல. ஸோ நம்ம டீம் ஒர்க் பண்ண, ஏன்னா இவர் 7 மாதம் முன்னாடியே அது ஒர்க் பண்ணார் இந்த படத்தில். இப்போ அந்த ஒர்க் பண்ணாங்கன்னா யாருமே அவர் நாங்கள் கூப்பிட்டு மாட்டோம். இது மாதிரி நான் அன்னைக்கே கூப்பிட்டு நிக்கில் சார் இது மாதிரி பிரச்சனை வந்து உடனே வார்ன் பண்ணி இமீடியட்டாக எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க, நீக்கணும் சார்.
சார், எங்களுக்கு நீங்கள் நட்பு உறவு சார், உங்களை
எங்க சார் இதே
இல்ல, இனிமே அவரை வந்து உங்க சினிமா துறை, நம்ம சினிமா துறையில் யாருமே எடுக்காதீங்கன்னா.
மீறி எங்களுக்கு ஒன்றும் இல்லை
ஏன்னா வடிவுக்கரசி அம்மா அவங்க வந்து கமலா தேட்டர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, இன்ஸ்டாகிராமு இந்த டிக்டாக் பண்றவங்கலாம் வந்து அதுல தான்ப்பா, இதுல வந்து நடிக்க கூட மாட்டாங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை சார், அவங்க நிராகரிக்கணும்
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதையும் திட்டியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இனிமே அந்த மாதிரி நபர்களை சேர்க்காதீங்கன்னு சொல்றோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சார்.
அது
கஷ்டப்படுற வாய்ப்பு கொடுக்கலாம்.
இனிமே அந்த நபரை வந்து தமிழ் திரைப்படத்துறை வந்து நிராகரிக்கணும்.
இல்லை கண்டிப்பாக சார்.
நிராகரிக்கான நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்லை சார், கண்டிப்பாக சார். இந்த நடவடிக்கை நான் அந்த பதவியில் இல்லை, நான் சங்கத்தில் வந்து நான் வந்து நடிகர் சங்கத்தில் இப்போ இல்லை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னையும் நீக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நான் அதுலேயே இல்லை. எல்லாருமே உட்காந்து பேசி அவருக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில்
சார் அதுதான் சார். இல்ல இல்ல sir sir
Tamil சினிமால
மெம்பராக நான் இருக்கேன் சார்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா?
தவறா அவர் பேசினே இருக்காரு சார். அது கூட எங்களை பத்தி தவறா பேசினே இருக்காரு. எங்களால தான் சில பேர் வளர்ந்துருக்காங்க, அது எல்லாம் நீங்களும் சொல்றீங்க. ஆனா வந்து எல்லாரும் அவர் யூஸ் பண்றீங்க. அவருக்கு நடிப்பு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவர் வந்து பெருசா எடுத்து பேசுறீங்க. ஆனா வந்து எங்களுக்கு தவறா பேசும்போது யாரும் எதிர்ப்பு குரல் கொடுக்கவே மாட்டீங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா எங்கள் படத்துக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு 3 விழா நடந்தது, எதுலேயுமே நாங்கள் கூப்பிடலையே. எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சோடனே
இல்ல, உங்க ஆடியோ லான்ச்ல வந்திருந்தாரு, ஆடியோ லான்ச் மேடையில ஏத்திருந்தீங்க.
இல்ல சார், எதிர்ப்பு குரல் கொடுக்கவே மாட்டீங்களே.
சார் ஏற்றுறேன் சார், ஆடியோ லான்ச் ஆடியோ லட்சம் தெரியாது, இந்த நெகட்டிவ் நடக்கல.
ஆடியோ லான்ச் அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கல.
சார், நீங்க இப்ப கூப்பிட்டுருந்தீங்களா?
இல்ல நடக்கல.
பாதியிலே வந்து போயிட்டாப்ல.
சார், நாங்கள் யாரும் கூப்பிடல சார்.
இல்ல
அப்புறம் எப்படி சார் வந்தாரு?
சார் சார் ஒரு படம் விழா நடக்கும்போது எல்லாருமே நடிச்ச போயிட்டு இல்லை சார், அப்புறம் அவரே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
இல்ல இல்ல, கூப்பிடல கூப்பிடல சார். இது வெளியே தெரிஞ்சு வந்திருக்காரு. அவர் அப்ப அவரே போயிட்டார்.
படத்துல ஒரு கட்சி பேர் வருது, அது தமிழ்ல பேர் வந்து கரெக்டா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை குத்து. அப்புறம் வந்து ஒரு
சார் சார் இல்ல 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 இல்ல
இல்லை சார், அந்த சார் அதோடைய
சார் டிவியில ஒண்ணு வருது, பத்திரிகையில தலைவர் ஆளுநர் அழைச்சாருன்னு. டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சியில் ஏன்னா விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
சார் இல்ல சார் இல்ல சார், தயவு செய்து.
இப்போ ஆக்சுவலாக வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தம், அந்த அது ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலராக
விஜயை வந்து கவர்னர் வந்து விருந்துக்கு கூப்பிட்டாருன்னு கூட ஒரு இது
அந்த டிவியில வருது, அந்த
டிவியில
ஆனா அது நீங்க சொல்லி தானே தெரியும். அந்த ஸ்குவாட்லாம் நான் இன்னும் அதை கவனிக்க கூட இல்லை சத்தியமா அது தெரியாது.
ப்ரொமோஷன் மாதிரி இது பண்றீங்களா?
ஐயோ இல்ல இல்ல சார் சார், இது நீங்க அரசியலே இல்ல சார்.
இது படத்துல வந்து
படத்துல அரசியல் இருக்கு, படத்துக்குள்ள அரசியல் இருக்கு.
டேரக்டர் சார், ஒண்ணும் இல்ல, இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வித்தியாசமான கிளைமேக்ஸ். டைரக்டர் ஹீரோ கிட்டயும் அஜ்மல் சார் கிட்டயும் சொல்லும் போது எப்படி சொன்னீங்க? அவங்க எப்படி ஒத்துக்குனாங்க?
ஆக்சுவலி கதையை முதல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் பவுண்டர் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த கிளைமேக்ஸ் தான் வச்சிருந்தோம்.
அண்ணா இங்க பார்த்து பேசு. பிரபு பிரபு அங்க
ஃபர்ஸ்ட் பவுண்டர் ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த ஒரு கிளைமேக்ஸ் வச்சிருந்தோம். அது ஒரு ரெண்டு ஆப்ஷன் வச்சிருந்தோம். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே படத்துலையும் இருக்கு, படத்துலையுமே ரெண்டு ஆப்ஷனும் இருக்கு. அது வந்து இப்போ ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும் நம்ம சொல்லிட்டு, நீங்களே உங்களுக்கும் தெரியும். அது ஸ்பாய்லர் அலர்ட் ஆகிடும். அது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனும் போயிருந்தோம். அந்த ஆப்ஷன் போயிட்டு வேணாம், இந்த ஆப்ஷன் வேணாம், இந்த ஆப்ஷன் போனால் ரொம்ப தப்பாயிடும்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் எடுத்தோம். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தை. அது டெஃபினட்டாக படம் வந்ததுக்கப்புறமா அதை குறித்து நம்ம நிறையா பேசலாம். டெஃபினட்டாக அது வந்து அது பிடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இது நல்லா இருக்குது, படம் முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிட்டு வந்து ஒரு ஃபீலாக இருக்கும்னு சொல்லி நான் அதை வந்து டிசைட் பண்ணி பேசணும். அப்புறம் என்னுடைய இணை இயக்குனர் வந்து இயக்குனர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது, சார் இதுவும் நல்லா இருக்குது சார், இது ரெண்டுமே நீங்கள் எப்படி உள்ளே வைக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா, அப்போ ரெண்டுத்தையுமே நான் உள்ளே வச்சேன். அது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும், ரெண்டுத்தையுமே உள்ளே வச்ச மாதிரி இருக்கும் அந்த விஷயத்தை. ஆனால் இப்போ சொல்ல முடியாது அதை, அது ஏன்னா ஜனங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
என்ன சார்?
ப்ரொடியூசர் முன்னாடி காலி பண்ணிட்டீங்க.
யாருமே காலி பண்ணல சார், அவர் உயிரோடு இருக்க தான் சார் இருக்காரு.
இல்ல
ஓ அவரா சார்? அவர் வந்து அமைதிப்படை சத்யராஜ்.
Ajmal character was very well.
Thank you sir. எனக்கு
அவரோட லவ் இன்ட்ரெஸ்ட்ல வந்து அவரோட பர்சனல் இதை காட்டுறாரு அந்த.
ஆமா சார், அது எல்லாமே.
ஆனா கன் எடுத்த கூட is different.
அது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க், செயின் லிங்காவே இருக்கும் சார். அது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு செயின் லிங்க். அவரோட பிகினிங் கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன்லேருந்து அவர் அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுலேருந்து எல்லாமே செயின் லிங்க்டாவே இருக்கும். ஏன் அவர் லாஸ்ட்ல அப்படி இருக்காருன்றதுக்கும் ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா ஒரு ஃபேமிலி மேனா அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது இருக்குன்றது.
இது மாதிரி ஒரு நல்ல பிள்ளை பார்த்ததே கிடையாது சார்.
இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு.
டைரக்டர் சார், இது இப்போ லேட்டஸ்டா கரண்ட் இஷ்யூ மாதிரியே இருக்குது.